நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே அரச யோகம் என்று சில கிரக அமைப்புகளை சொல்லப்பட்டிருக்கிறது. அரச யோகம் என்பது ஒரு ஜாதகரை அரசனாக்கி விடாது. அரசனுக்கு சமமான அந்தஸ்தையும் மரியாதையையும் புகழையும் செல்வத்தையும் நீதி தவறாத ஒரு குணத்தையும் அடுத்து அரசனை போன்ற சகல வசதிகளையும் உடைய ஜாதகராக அந்த ஜாதகர் திகழ்வார் என்பதுதான் அரச யோகத்தினுடைய பலன். எனவே ஒரு சில கிரக அமைப்புகள் ஜாதகத்திலே எவ்வாறு இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல செல்வந்தராக இருப்பார், நல்ல தர்ம சிந்தனையான பண்புடையவராக இருப்பார், நல்ல நீதி தவறாதவராக இருப்பார் என்றெல்லாம் பொருளாகும். இந்த கருத்துக்கள் தொடர்ந்து நான் சில வீடியோக்களிலே இதே தலைப்பிலே பேச இருப்பதால் இதை பகுதி ஒன்று என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நான் சொல்லும் கிரக அமைப்புகளை நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டாலும் சரி, அல்லது ஒரு டைரியில் எழுதி வைத்து கொண்டாலும் உங்களுக்கு அது பின்னால் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, சூரியனும் புதனும் இணைந்து லக்கினத்திலாவது நாலாம் இடத்திலாவது அல்லது எட்டாம் இடத்திலாவது, இந்த மூன்று இடங்களிலே ஒன்றாம் இடமான லக்கினம், நாலாம் இடமான கேந்திரம் அல்லது எட்டாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடங்களில் சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் அரசனுக்கு சமமான நிலையை அந்த ஜாதகர் அடைவார். அடுத்து சூரியனும் குருவும் இணைந்து லக்கினத்திலாவது அல்லது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலாவது இருந்தால் அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான அந்த ஸ்தான ஒரு நிலையை பெறுவார். அடுத்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து லக்கினம் எட்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் ஆகிய மூன்று இடங்கள், லக்கினம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடங்களிலே சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான ஒரு நிலையை பெற்றிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து ஜாதகத்தினுடைய இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், ஐந்து இடங்கள். இந்த ஐந்து இடங்களிலே சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் மூன்று கிரகங்கள் இணைந்து இந்த ஐந்து ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் இருந்தால் அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான ஒரு உயர்ந்த நிலையை பெற்றிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல லக்கினம் சுபகிரக வீடாகி இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நாலாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடங்களிலும் தொடர்ந்து சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். லக்கினம் சுபகிரக வீடாக இருந்தால் மட்டும் போதுமானது. இரண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம் தொடர்ந்து மூன்று ஸ்தானங்களிலே சுபகிரகங்கள் இருந்தால் அந்த அமைப்பை பெற்ற ஜாதகன் அரசனுக்கு நிகரான சகல வசதியும் குணநலன்களையும் பெற்றிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கன்னி லக்கினமாக உதயமாகி தனுசு ராசியிலே குரு இருக்க வேண்டும். மீனத்திலே சுக்கிரன் உச்சமாக இருக்க வேண்டும். இந்த அமைப்பு எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் அரசனை போன்ற சகல வசதியும் பெற்று வாழக்கூடிய ஒரு நிலையை பெற்றிருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து தனுசு ராசியிலே குரு இருக்க வேண்டும். மேச ராசியிலே சுக்கிரன் உச்சமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். தனுசு குருவினுடைய மூலத்திரிகோண வீடு. கன்னி லக்கினமாக அமைந்து தனுசு ராசி குரு அமர்ந்து சூரியன் மேசத்திலே உச்சமானால் இவ்வாறான நிலையை தரும். அரசனுக்கு சமமான ஒரு அந்தஸ்தை அந்த ஜாதகர் பெறுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கடகத்திலே குரு உச்சமாக இருக்க வேண்டும். அதே கடகத்திலே சந்திரன் ஆட்சியாக அமர்ந்திருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பை ஜாதகர் பெற்றால் அரசனுக்கு சமமான ஒரு நல்ல நிலையை அந்த ஜாதகர் பெறுவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒன்றாம் இடத்து கிரகம், ஐந்தாம் இடத்து கிரகம், ஒன்பதாம் இடத்து கிரகம், 1, 5, 9க்கு உடைய கிரகங்களோடு சுபகிரகங்கள் சேர்ந்திருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பை எந்த ஜாதகம் பெற்றிருக்கிறதோ அந்த ஜாதகர் அரசனை போன்ற ஒரு நல்ல உயர்ந்த நிலையை பெறுவார். அடுத்து 3 கிரகங்கள் உச்சமாகி ஜாதகத்திலே இருந்தால் அவ்வாறான ஒரு அமைப்பை பெற்ற ஜாதகரும் கூட அரசனுக்கு சமமான ஒரு அந்தஸ்தை பெறுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்து 5 கிரகங்கள் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ ஜாதகத்திலே அமைய பெற்றிருந்தால் ஒரு சாதாரண பிறவி கூட அரசனுக்கு சமமான ஒரு நிலையை பெறுவான் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மகரத்திலே சனி ஆட்சியாகி சந்திரன் கடகத்திலே ஆட்சியாகி புதன் அவரது கன்னிராசியிலே உச்சமாகி தனுசிலே குரு அமையப்பெற்ற ஜாதகர்களும் இவ்வாறான அரச யோகத்தை பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது சில கிரக அமைப்புகளை சொல்லியிருக்கிறேன். இவையெல்லாம் ஆதிகால சுவடி சாஸ்திரங்களே சொல்லப்பட்ட அரசயோக அமைப்புகள். இவ்வாறான அமைப்புகளில் ஏதாவது ஒன்றை எந்த ஜாதகம் பெற்றிருக்கிறதோ அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான அனைத்து நிலைகளையும் பெற்று கௌரவமான வாழ்க்கையை வாழ்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்ற இன்னும் நிறைய அந்த கிரக சேர்க்கைகளை பற்றி சேகரித்து அடுத்தடுத்து வீடியோக்களிலே இதே தலைப்பிலே பேச இருக்கிறேன். எனவே இன்று நான் பேசிய இந்த கருத்துக்களை நீங்கள் மனதில் நிறுத்தி அல்லது எழுதி வைத்து கொண்டால் அது பின்னால் உங்களுக்கு பயன்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அரிய அன்பான நண்பர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, வாழ்க வளர்க வளம் பெறுக என்று உங்களை வாழ்த்தி எனது வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.